வணக்கம் நண்பர்களே, welcome to seven second G K. நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு வந்து என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ TNPSC Group ஃபோருக்கான சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த சிலபஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஓல்டு சிலபஸுக்கும் நியூ சிலபஸுக்கும் வந்து என்ன டிஃப்ரெண்ட் இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். ஏன்னா எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்காங்களா இல்லை குறைச்சிருக்காங்களா அதான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்ட் ஏழு வந்து தமிழ் கொடுத்துருந்தாங்க. இங்கே பகுதி ஆறு வந்து பொது அறிவு பத்தாம் வகுப்பு தரம்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அலகு ஒன்றில் வந்து பொது அறிவியல் ஃபைவ் கொஸ்டின் வந்து கேட்குறத சொல்லியிருக்காங்க. இதில் வந்து என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, எல்லா டாப்பிக்குமே வந்து கொஷின்ஸ் வந்து எவ்வளோ கேட்போன்னு சொல்லி ஃபஸ்ட்டே கொடுத்துட்டாங்க. இங்கே பாருங்கள், புவியியலையும் ஃபைவ் கொஷின் கேட்குறதா ஃபஸ்ட்டே சொல்லிட்டாங்க. இப்போ எந்தெந்த டாபிக் படிச்சிங்கன்னா எவ்வளோ எவ்வளோ கொஷின் கேட்குறதா அவங்களே வந்து சொல்லிட்டாங்க. இது வந்து ஒரு பெனிஃபிட் தான். நெக்ஸ்ட்டு பொது அறிவு வந்து என்ன சேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, எதுவுமே சேஞ்ச் பண்ணல. இங்கே லாஸ்ட்டாக ஒரு லைன் கொடுத்துருக்காங்கல்ல, இது ஒன்று மட்டும் தான் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தில் அண்மைய கால கண்டுபிடிப்புகள் மற்றும் நடப்பு நிகழ்வுகள், இதுதான் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்கன்னா எக்ஸ்ட்ராலாம் கூட கிடையாது. நம்ம யூனிட் டூ இருக்குல்ல ஓல்டு சிலபஸில், அதுதான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, ஓல்டு சிலபஸில் வந்து நடப்பு நிகழ்வுன்னு கொடுத்துருக்காங்களாம். அங்கே லாஸ்ட்டாக கொடுத்துருக்க லைன் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தில் அண்மைய கால கண்டுபிடிப்புகள், இதுதான் கொடுத்துருக்காங்க. மற்றபடி வந்து எதுவுமே சேஞ்ச் ஆகல. மற்றபடி வந்து பொது அறிவில் வந்து எல்லா டாப்பிக்குமே இருக்குது. லைன் பை லைன் வந்து எடுத்து பார்த்தீங்கன்னாலும் ஒரு பாயிண்ட் கூட மாறி இருக்காரு, எல்லா பாயிண்ட் அப்படியே இருக்குது. இந்த ஒரு டாபிக் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்காங்க. இது எல்லாம் சேர்த்து வந்து ஃபைவ் கொஷின்ஸ் கேட்குறதா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஜாகிரபி புவியியல் பாருங்கள். அலகு டூ வந்து புவியியல் கொடுத்துருக்காங்க. புவியியல்லையும் வந்து ஃபைவ் கொஷின்ஸ் வந்து கேட்குறதா சொல்லியிருக்காங்க. புவியியலில் வந்து எதனா சேஞ்ச் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எந்த சேஞ்சுமே இல்லை. எக்ஸ்ட்ரா என்ன சேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த லாஸ்ட் லைனில் வந்து புவியியல் அடையாளங்கள் நடப்பு நிகழ்வுகள், இதுதான் வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. இந்த புவியியல் அடையாளங்கள் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஓல்டு சிலபஸில் வந்து புவியியல் அடையாளம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் எந்த சேஞ்சும் இல்லை, ஃபுல்லாக அப்படியே தான் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஒன்று ஆட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா அலகு த்ரீ இந்தியாவின் வரலாறு பண்பாடு மற்றும் தேசிய இயக்கம், இதுதான் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பத்து கேள்விகள் வந்து கேட்குறதா சொல்லிட்டாங்க ஃபஸ்ட்டு. இதில் வந்து என்ன ஆட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய வரலாறு மற்றும் பண்பாடில் வந்து யூனிட் ஃபோராக இருந்துச்சு இந்த டாபிக் வந்து. இதில் வந்து இப்போ என்ன ஆட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய தேசிய இயக்கம். இது வந்து இந்திய தேசிய இயக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா யூனிட் செவனாக இருந்துச்சு அதில் ஓல்டு சிலபஸில். இப்போ யூனிட் ஃபோரும் யூனிட் செவனும் வந்து மெர்ஜ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மற்றபடி இதில் ஒரு மாறுதலும் இல்லை. நெக்ஸ்ட்டு என்ன பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா அலகு ஃபோர் தான் பார்க்குறோம். இந்த அலகு ஃபோரில் வந்து எதனா சேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அலகு ஃபோரில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்திய ஆட்சியல் தான் கொடுத்துருக்காங்க.
பாலிட்டி தான் கொடுத்துருக்காங்க. இந்த பாலிட்டிலேருந்து பதினஞ்சு கொஷின்ஸ் கேட்குறதா வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் பாலிட்டி வந்து தெளிவாக படிச்சு ஃபிஃப்டீன் கொஷின்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். எக்ஸ்ட்ரா ஃபஸ்ட்லாம் கம்மியாக தான் கொடுப்பாங்க, இப்போ எக்ஸ்ட்ரா தான் கொடுத்துருக்காங்க பாலிட்டியில். பாலிட்டிலையும் எந்த சேஞ்சும் பண்ணல, எல்லாமே அப்படி தான் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் பாருங்கள், தமிழ்நாடு மற்றும் இந்தியாவின் அரசியல் கட்சிகளும் மற்றும் அரசியல் முறைகளும், இந்த டாபிக் தான் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு மற்றும் இந்தியாவின் அரசியல் கட்சிகளும் மற்றும் அரசியல் முறைகளும் இது வந்து அங்கே கொடுத்துருக்காங்க. இந்த நடப்பு நிகழ்வை வந்து எல்லாத்தாலையும் வந்து பிரித்து பிரித்து கொடுத்துட்டாங்க, அவ்வளோதான், வேறு எந்த மாற்றமும் பண்ணல. இப்போ அலகு ஃபோரை வந்து கம்ப்ளீட் ஆச்சா. நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா அலகு ஃபைவ் பாருங்கள். அலகு ஃபைவ் வந்து என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா இந்திய பொருளாதாரம் தான் கொடுத்துருக்காங்க. இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகம். இந்த தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. எங்கன்னா யூனிட் நைனாக கொடுத்துருப்பாங்க. இந்த யூனிட் நைனை வந்து யூனிட் ஃபைவ் வந்து ஆட் பண்ணிட்டாங்க, மெர்ஜ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து வேறு எந்த மாறுபாடுமே ஏற்படலை. இதில் என்ன சேஞ்ச் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஓல்டுக்கும் நியூக்கும் பாருங்கள். இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள், இதிலிருந்து இங்கே வேலைவாய்ப்பு வறுமை இருக்குல்ல, இது வரைக்கும் வந்து பொருளாதாரம். யூனிட் நைன் வந்து தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம் இருக்குல்ல, இங்கேருந்து சமூக நீதியிலேருந்து ஆரம்பித்து அவற்றின் தாக்கம் இருக்குல்ல, இது வரைக்கும் வந்து யூனிட் நைனா, இது வரைக்கும் எந்த மாறுபாடுமே இந்த இதுலேருந்து எந்த சேஞ்சும் பண்ணல. நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நலசார் அரசு திட்டங்கள், தற்போதைய சமூக பொருளாதாரத்தின் பிரச்சனைகள், இதுதான் நடப்பு நிகழ்வாக கொடுத்துருக்காங்க. அது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ரோமன் லெட்டர் டூலே ஓல்டு சிலபஸில் பாருங்கள், நலன்சார் அரசு திட்டங்கள் இதை கொடுத்துட்டாங்க, அங்கேயே கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து எங்கே கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தற்போதைய சமூக பொருளாதார பிரச்சனைகள், இது ரெண்டும் ஆட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மற்றபடி அங்கே வேறு எதுவுமே எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி கொடுக்குறது. இப்போ இங்கே இருக்கிற டாபிக் வந்து எந்தெந்த டாப்பிக்கில் ரிலேட் ஆகுதோ அந்தந்த டாப்பிக்லேயே கரண்ட் அஃபேர்ஸாக கொடுத்துட்டாங்க அவங்க. அலகு ஆறு, தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள், இது வந்து யூனிட் எயிட்டாக இருந்துச்சு, இப்போ வந்து யூனிட் சிக்ஸாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இருபது கொஷின்ஸ் வந்து கேட்குறதா சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சேஞ்ச் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இதில் எந்த மாற்றமும் பண்ணல. ஃபுல்லாக யூனிட் எயிட்டை வந்து யூனிட் எயிட் மாதிரி ஃபுல்லாக அப்படியே கொடுத்துட்டாங்க. இல்லை எதுவும் ஆடும் பண்ண கிடையாது, இல்லை எதுவும் வந்து நீக்கவும் கிடையாது, அப்படியே ஃபுல்லாக அப்படியே இருக்குது. ஃபஸ்ட்டுனா ரோமன் லெட்டர் வைஸில் கொடுத்துருப்பாங்க ஒரு டாபிக் கீழே. இப்போ யூனிட் சிக்ஸ்னால் அது கீழே வந்து ஒரு மூணு இல்லை நாலு ரோமன் லெட்டர் கொடுத்துருப்பாங்க. இப்போ அது எதுவும் கொடுக்காம மெர்ஜ் பண்ணி கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேக்ஸ் அலகு ஒன்றுன்னு சொல்லிட்டு திறனறிவு கொடுத்துருக்காங்க, பதினஞ்சு கொஷின்ஸ். சுருக்குதல், விழுக்காடு, ஹெச்சிஎஃப், எல்சிஎம், விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், தனி வட்டி, கூட்டு வட்டி, பரப்பு, கொள்ளளவு, காலம் மற்றும் வேலை, இதுலேருந்து ஒரு பதினஞ்சு கொஷின்ஸ் கேட்குறதாகவும், அலகு டூன்னு சொல்லி காரணிவியல் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா தருகு காரணியல், புதிர்கள், பகடை, காட்சி காரணியல், எண் எழுத்து காரணியல், எண் வரிசை. இதில் எந்த சேஞ்சுமே இல்லை. இது ரெண்டு பார்ட்டாக பிரித்து கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். அந்த டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் அப்படியே தான் இருக்குது.
பொது அறிவு அந்த யூனிட் டென் வந்து கொடுத்து ஓல்டு சிலபஸில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து யூனிட் கொடுத்துருப்பாங்க. இந்த பத்து யூனிட்டையும் வந்து அங்கங்கே மெர்ஜ் பண்ணி கொடுத்துருக்காங்க. யூனிட் இப்போ இதில் என்ன மெர்ஜ் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா யூனிட் ஃபோரும் அண்ட் யூனிட் செவன் வந்து மெர்ஜ் பண்ணி ஒரு இதாக கொடுத்துருக்காங்க. கரண்ட் அஃபேர்ஸை வந்து தனியாக கொடுக்காம அந்த கரண்ட் அஃபேர்ஸில் வந்து எந்தெந்த டாபிக் கீழே இப்போ பொது அறிவில் வந்து ஜாயின் ஆகுதுன்னா அந்த பொது அறிவு கீழே அந்த டாப்பிக்கை தூக்கி போட்டாங்க. இப்போ பொருளாதாரம் வந்து பொருளாதாரத்தையும் புவியியல் எல்லாமே வந்து அங்கங்கே பிரித்து பிரித்து கொடுத்துட்டாங்க. மற்றபடி எதுவும் இல்லை. பொரு பொது அறிவில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் எல்லாமே வழக்கம் போல் படித்து தான் ஆகணும். பொது அறிவை பொறுத்த வரைக்கும் என்னலேருந்து எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் வந்து எவ்வளோ கேட்குறதா சொல்லிட்டாங்க. இப்போ வந்து இந்த கொஷின்ஸ் எவ்வளோ கேட்கலாம்னு சொல்லலை, இப்போ வந்து எவ்வளோ கொஷின்ஸ் கேட்பாங்கன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இப்போ நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா பகுதி இ. பகுதி ஈனா தமிழ். போன குரூப் டூலேயே வந்து தமிழ் ஃபஸ்ட்டு கொடுக்காம ஜிஎஸ் தான் ஃபஸ்ட்டு கொடுத்தாங்க. இப்போ தமிழில் என்ன மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழில் நிறைய சேஞ்சஸ் இருக்குது, ஃபஸ்ட்டு மாதிரிலாம் இல்லை. இப்போ இந்த சேஞ்சஸ்னால வந்து உங்களுக்கு என்ன பாதிப்பு இருக்கா இல்லையான்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஒரு சைடு வந்து நீங்கள் ஈஸியாக எடுத்துக்கலாம், ஒரு சைடு வந்து கஷ்டமாக எடுத்துக்கலாம். இது யார் யாருக்கு கஷ்டமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா யாருக்கு கஷ்டமாக இருக்கணும் யாருக்கு வந்து ஈஸியாக இருக்கணும் இந்த வீடியோ பாருங்கள், நான் சொல்கிறேன். இப்போ வந்து அலகு ஒன்றில் வந்து தமிழில் வந்து இலக்கணம் கொடுத்துருக்காங்க. இலக்கணத்தில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் வந்து கேட்குறத சொல்லிட்டாங்க. இப்போ அலகு ஒன்று, அலகு டூ, அலகு டூ வந்து சொல்லகராதி. நெக்ஸ்ட் வந்து அலகு த்ரீ வந்து எழுதும் திறன். நெக்ஸ்ட் வந்து அலகு ஃபோர் வந்து கலைச்சொற்கள். அலகு ஃபைவ் வந்து வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன். நெக்ஸ்ட் அலகு ஆறு எளிய மொழிபெயர்ப்பு. நீங்கள் இந்த அலகு ஏழுக்கு தான் இவ்வளோ நாள் வந்து முக்கியமான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்பீங்க. அலகு ஏழு என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், இதுதான் கொடுத்துருக்காங்க. இது வந்து எவ்வளோ கொஷின்ஸ் கேட்குறான்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினஞ்சு கொஷின் தான் கேட்குறாங்க. இதில் வந்து எப்பவுமே சிக்ஸ்டி கொஷின்ஸ் பக்கம் கேட்பாங்க. இந்த ரெண்டு டாபிக் சேர்த்து சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஃபைவ் கொஷின்ஸ் பக்கம் கேட்பாங்க. இப்போ வந்து இதுல வந்து பதினஞ்சு கொஷின்ஸ் தான் கேட்குறாங்க. அறுபது அறுபத்தஞ்சு கொஷின்ஸ் கம்பல்சரி கேட்டிருந்தாங்க. இந்த ரெண்டு டாபிக் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஓல்டு சிலபஸில் பாருங்கள். இந்த இலக்கியத்தை ஃபுல்லாக குறைச்சிட்டாங்க. அடுத்து தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், இது வந்து தனித்தனி டாப்பிக்கே கொடுத்தாங்க. இது ஒரு தேர்ட்டி கொஷின்ஸ் கேட்டாலும் இந்த ரெண்டு பார்ட்லையும் முப்பது முப்பது கொஷின் அறுபது கொஷினாக கேட்பாங்க. எல்லோரும் வந்து இதுக்கு தான் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க. இப்போ என்ன இப்போ வந்து எப்படி கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த இலக்கணம் இருக்குல்ல, இந்த டாப்பிக்கில் தான் ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி கேட்டிருக்காங்க. இதையும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு பாருங்க வாங்க. பாருங்கள், இலக்கணம் எழுத்தில் வந்து பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, சந்திப்பிழை, அடுத்து குறில் நெடில் வேறுபாடு, லகர வேறுபாடு, அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து சொல் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து இலக்கணத்தில் வந்து கவர் ஆகுது ஃபஸ்ட் அலகுல. எல்லாருக்கும் வந்து ஈஸின்னு சொல்ல முடியாது, கஷ்டம்னு சொல்ல முடியாது. இந்த சிலபஸ்ஸை குறைச்சிருக்காங்க, போர்ஷன் குறைச்சிருக்காங்க. அதுபடி பார்த்தீங்கன்னா ஈஸின்னு சொல்லலாம். இலக்கணம் தெரிஞ்சவங்களுக்கு வந்து இலக்கணத்தை வந்து ஒரு மாடல் இப்போ வந்து ஒரு இப்போ மேக்ஸிமம் எடுத்துக்காங்க. ஒரு சம் கொடுத்தீங்கன்னா அதில் வந்து எல்லா சம்மும் உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ண தெரிஞ்சால் அது ஈஸியாக இருக்கும். இல்லை புத்தகத்தில் இருக்கிறத மட்டும்தான் படிப்பேன், அதில் இருக்கிற மாதிரி மட்டும்தான் எனக்கு வந்து தெரியும்னு நினச்சி இப்போ அந்த சம்மை தவிர வேறு எதனா மாடல் கொடுத்தாங்கன்னா போட தெரியும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு கஷ்டம் தான். இந்த இலக்கணம் இப்போ இருக்க பிரித்தெழுத சேர்த்தெழுத எடுத்துக்காங்க, இந்த சந்திப்பிலேயே எடுத்துக்காங்க. இதெல்லாம் வந்து புத்தகத்தில் இருக்கிறதே கேட்பாங்கன்னு நினச்சிங்கன்னா சொல்ல முடியாது. ஓரலாக வந்து ஜெனரல் லெவலும் கேட்கலாம். டென்த்து லெவலில் எங்கேனாலும் சப்போஸ் வந்து புத்தகத்தில் வந்து ஓரலாக கேட்டாங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் வந்து இப் பிரித்தெழுதுகனாவே அதை வந்து தெளிவாக பாருங்கள். வேறு கொஷின்ஸ் எதனா ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். புத்தகத்தில் இருக்குன்னா புக் பேக் அதை மட்டும் ஒர்க் அவுட் பண்ணாமல் வேறு எதனாலும் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து சொல்லகராதி, இதுவும் இலக்கணத்தில் தான் சேரும். நீங்கள் லெசன் வைஸில் பார்த்தீங்கன்னா படிக்கக்குள்ளே வந்து செய்யுளுக்கு கீழே தான் கொடுத்துருப்பாங்க. அதனால் வந்து இது இலக்கணத்தில் தான் சேரும். மரபு தமிழ் மேக்ஸிமம் நீங்கள் புக் பேக் படிக்காமல் புக் பேக் படிச்சுட்டு அந்த லாஸ்ட்டில் வந்து இயல் கம்ப்ளீட் ஆகணும் ஒரு நாலு பேஜ் அஞ்சு பேஜ் இருக்கும் கலைச்சொல் அறிவுலாம். அதெல்லாம் கம்பல்சரி பாருங்கள், ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். அதில் தான் மேக்ஸிமம் டாபிக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கலைச்சொல் கலைச்சொல் அறிவம் வந்து பத்து கொஷின் கேட்குறாங்க. இப்போ மேக்ஸிமம் வந்து நிறைய பேர் வந்து ஒமிட் பண்ணியிருப்பீங்க. கம்பல்சரி படிங்க, பத்து கொஷின்ஸ் கம்பல்சரி கேட்குறாங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து இவ்வளோ நாள் வந்து கஷ்டப்பட்டு படிச்சிருப்பீங்க, ஒரு சிக்ஸ்டி மார்க்கு. இதுதான் வந்து இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். இது வந்து ஈஸி, இது வந்து குறைச்சிருக்காங்க ஃபுல்லாகவே. எப்படின்னு பாருங்கள். திருக்குறள் தொடர்பான செய்திகள். திருக்குறள் வந்து நீங்கள் இருபது அதிகாரங்கள் மட்டும் படித்தா போதும். எல்லாமே வந்து யார் யாரை பற்றி படிக்கணும்னு சொல்லிட்டு அந்த டாபிக் கொடுத்துட்டாங்க. அவங்கள பற்றி மட்டும் நீங்கள் படித்தா போதும், மற்ற எக்ஸ்ட்ரா எதுவும் படிக்க தேவையில்ல. தமிழ் வந்து ஃபுல்லாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஜிஎஸ்ல எந்த மாற்றமும் இல்லை, தமிழில் மட்டும் தான் மாற்றங்கள் ஏற்படுத்தியிருக்காங்க. குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு வந்து இரநூத்தி எண்பது நாளுக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். இதோட வந்து முடிச்சுக்கலாம். தமிழுக்கு வந்து ஃபுல்லாக டாபிக் வைஸில் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ வந்து கொடுக்குறோம். கிளாஸ் வந்து எடுக்கலாம்.